அன்பு தோழர்களுக்கு வணக்கம். 25 ஆண்டு காலம் பத்திரிகையாளராகவும் சாதியம், மதவாதம், பாலின சமத்துவம், சமூக அரசியல் கட்டுரைகள்னு தனது எழுத்துக்களின் மூலமாக அம்பேத்கரிய பெரியாரிய கருத்துக்களை முன்னெடுப்பதில் தீவிரம் கொண்டவராகவும், சாதி ஒழிப்பை தனது வாழ்வின் லட்சியமாக கொண்டதனால் தான் என்னவோ சாதியற்றவளின் குரல், உங்கள் மனிதம் ஜாதியற்றதா, எது நடந்ததோ அது நன்றாக நடக்கவில்லை, இதற்கு பெயர்தான் பார்ப்பனியம், உங்கள் குழந்தை யாருடையது, செந்நிறம்ங்கிற புத்தகம் வரைக்கும் தொடர்ந்து அவரது எழுத்துக்களும் சிந்தனைகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. முஸ்லிம் பெண்களின் நிலை குறித்து தனது செய்தி கட்டுரைக்காக பாராட்டுச் சான்றிதழும், இந்தியா டுடே இதழ் தேசிய அளவுல சமூகத்தில் தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய 30 பெண்கள்ல ஒருத்தராகவும், சாதியற்றவளின் குரல் நூலுக்காக சிறந்த கட்டுரையாளர்னு விகடன் விருதும், சமூக எழுத்து பணிக்காக தலித் ஆதார மையத்தின் விடுதலை வேர், துடி அமைப்பின் அம்பேத்கரிய போராளி, திராவிட கழகத்தின் பெரியார் விருது, மலமல்லும் இழிவுக்கு எதிராக மஞ்சள் நாடகத்திற்கான விகடன் விருது, வாசகசாலை அமைப்பின் சிறந்த தொகுப்பாளருக்கான விருதையும் தொடர்ந்து மக்களுக்காகவும் மக்கள் செயல்பாட்டுக்காகவும் தனது பெயருக்கு பின்னாடியும் பெயருக்கு முன்னாடியும் பல விருதுகளையும் சுமந்து கொண்டேதான் நிற்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்திய அளவில் உண்மையை உரக்கச் சொல்லும் 14 பத்திரிகையாளர்களில் ஒருவராக இவரை தேர்ந்தெடுத்துள்ளது feminismindia.com இணையதளம். அவர் யார்? அவர்தான் தோழரும் எழுத்தாளரும் சமூக செயற்பாட்டாளரும் எளிய மக்களின் குரலும் பாதிக்கப்பட்டோரின் பலமுமான எங்களின் தோழர் ஜெயராணி அவர்களின் பிறந்த நாள் இன்று. தொடர்ந்து அவரது எழுத்துக்கள் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் மிகவும் அவசியமானது. எழுத்துக்களால் ஏவுகணையை ஏவிக்கொண்டே இருக்கும் எங்கள் தோழர் எழுத்தாளர் ஜெயராணி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Buthamum Buthagamum. நன்றி.